ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய் பறிக்கலாம்னு பார்க்கலாம். பரங்கிக்காய் சூப்பராக பிஞ்சாக வச்சிருக்கு. இது இன்னும் 2 நாளில் கட் பண்ணிடலாம். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுக்கு சும்மா காய் அறுத்துட்டு போயிடலாம். குட்டி குட்டியாக இருக்குது தக்காளி. கண்ணாடி பாக்ஸ் எல்லாம் நிறைய வச்சுட்டு தும்பிக்காய் வத்தல் போடலாம். தரையோட தரையாக கிடக்கு, மண்ணோட மண்ணா. இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் தக்காளி, இது வந்து நாட்டு தக்காளி. இதுல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் வெடிச்சு போடுது. அதனாலதான் கொஞ்சம் காயோட பறிச்சுட்டு போயிடுறேன். வச்சு அடுத்தது கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். கத்திரிக்காயோட கலரை பாருங்க, சூப்பராக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா முள்ளு கத்திரிக்காய், செடியே முள்ளாக தான் இருக்கு. பிஞ்சு விடுது இப்போ நிறைய. அடுத்தது இந்த கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். இன்னைக்கு இதில் காரக்குழம்பு வச்சு செமையாக இருந்தது. வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க பாருங்க, நல்லா இருந்தது. டைட்டாக இருக்கு, சிசர் வச்சு தான் கட் பண்ண முடியும்.
போதுமா கத்திரிக்காய்? பாருங்க, கத்திரிக்காயும் அவ்வளோதான் அறுத்தாச்சு. இன்னும் அந்த தூரில் இருக்குது, அதையும் போய் அறுத்துக்கலாம். Super colour. அவ்வளோதான், கத்திரிக்காய் முடிச்சாச்சு. இந்த சுனையில் போயிட்டு போயிட்டு அரிக்குது உடம்புலாம். தமிழ் புத்தாண்டுக்கு வீட்டில் உள்ள காய் எல்லாத்தையும் போட்டு சாம்பார் தான். சாம்பார், வடை, பாயாசம், சாதம், பொரியல். இதுல எல்லாம் இதுலேயே ரெண்டு ரெண்டு காய் எடுத்து போட்டு. அம்மா இவ்வளோ எனக்கே எட்டலையே, இவ்வளோ உயரத்துக்கு மேலே இருக்கே. இது என்னமோ வளைச்சிக்கிட்டு தான் வரும் மேலே காய்ச்சிட்டு வரும்போது. இது போதுமா ஒரு சாம்பாருக்கு? இன்னும் ரெண்டு பறிச்சுக்கிறேன். கூடவே ரெண்டு சுண்டைக்காயும் பறிச்சு. இதுக்குள்ளேயே பத்துமா? சுண்டைக்காய் வீட்டில் பலாக்கொட்டை இருக்குது, அதெல்லாம் போட்டு இன்னைக்கு ஒரு சாம்பார், அருமையான சாம்பார். அதுலேயே ரெண்டு வெண்டைக்காய் போதும். சாம்பாருக்கு ரெண்டு பச்சை மூணு பச்சை மிளகாய். அந்த கூடையில் வச்சுக்கோ. இது பச்சை மிளகாய், இது சுண்டைக்காய், இது பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய். வெண்டைக்காய் ஓஞ்சிருச்சு, கட் பண்ணி விட்ருக்கோம். மல்லி மல்லி, செம்பருத்தி, அங்கே ரெண்டு கனகாம்பரம் வச்சுக்கலாம். வச்சுக்கலாம். அவரைக்காய் 4 அவரைக்காய் இருக்குது, இது போதும். 4 அந்த ரெண்டு இருக்கு.
ஆமாம். ம். பூ பறிச்சாச்சு. ஆமாம். எந்த இலையா இருக்கு? ஆ, இது ஓகேவா? மறக்கக்கூடாது. இலையும் அறுத்தாச்சுங்க. கடையில் போய் பூ, பழம், வெத்தலை பாக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தால் அன்றைக்கி சாமி கும்பிட ரெடி ஆகிடும். வாங்க, என்ன காய் அறுத்துருக்குன்னு பார்த்துடலாம். பாவக்காய் வந்து நாளைக்கு தான். பாவக்காய் வந்து நாளைக்கு. புடலங்காய், சி புடலங்காங்கிற பரங்கிக்காய்லாம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தரங்காய், மிளகாய், சுண்டைக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு சாம்பார் வச்சுட்டு இதை பொரியல் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்று வந்து சேரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய்.